SRISHTI OLI சார்பாக நான் அறிமுகப்படுத்த போற ப்ராடக்ட் இதுதான். அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை தைலம் அப்படின்னு இதை சொல்லலாம். இதை எப்படி பயன்படுத்தினா நமக்கு அதிர்ஷ்டம் தானா தேடி வரும் அப்படின்னா, உங்க வீட்டுல நீங்க விளக்கேத்துவீங்க இல்லையா, அந்த தீபத்துல அந்த தீப ஆயில்ல ஒரு ரெண்டு டிராப் விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா டிஃப்யூசர் யூஸ் பண்றீங்க அப்படின்னா டிஃப்யூசர்ல ஒரு ரெண்டு அல்லது மூன்று சொட்டுகள் இதை விட்டுட்டு டிஃப்யூசர் ஆன் பண்ணி விட்டுட்டோம்னாலும் இதுல இருக்கக்கூடிய நறுமணம் நம்ம இல்லம் ஃபுல்லா பரவி நமக்கு ஒரு நல்ல தன்மையை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் வேணுமோ இந்த ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோல நம்பர் இருக்கு, ஐநூறு ரூபாய் இந்த ப்ராடக்ட். வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. ஆந்தை ஆந்தை அப்படின்றது மகாலட்சுமியோட வாகனம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மகாலட்சுமியோட வாகனம் நம்ம இல்லத்துல இருக்குன்னா மகாலட்சுமி கடாட்சம் நம்ம இல்லத்துல இருக்கும். இது வந்து ஒயிட் கலர்லயும் பிளாக் வித் கோல்டு மெட்டலால ஆன ஒரு அழகான ஆந்தை. இது வந்து லைட்டும் எரியும். இங்க பாருங்க, நீங்க லைட் வேணும்னாலும் ஆன் பண்ணிக்கலாம் பேட்டரி போட்டு. நல்ல இரவு நேரத்துல ஒளிரக்கூடிய இந்த ஆந்தை ஐநூறு ரூபாய் தான். அதே மாதிரி நம்ம லைட்டே இல்லாம இயற்கையா ஒளிரக்கூடிய இந்த ஆந்தையும் ஐநூறு ரூபாய் தான். மகாலட்சுமி கடாட்சம் வேணும்னு நினைக்கிறவங்க ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த ஆந்தையை வாங்கி உங்க இல்லங்கள்ல பயன்படுத்திக்கோங்க. டிஃப்யூசர் டிஃப்யூசர் நீங்க எல்லா இடத்துலயும் பார்த்திருப்பீங்க. பட் சிருஷ்டி ஒளியில கிடைக்கக்கூடிய டிஃப்யூசர் ரொம்ப அழகா தரமானது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப லாங் ஸ்டாண்டிங் வரக்கூடிய ஒரு அற்புதமான டிஃப்யூசர். நிறைய ஆயில்ஸ் வந்து நம்ம சிருஷ்டி ஒளியிலேயே கிடைக்குது. இல்லை எதுவுமே வேண்டாம், ரெண்டே ரெண்டு பச்சை கற்பூரத்தை இதுல போட்டுட்டு நீங்க பிளக் பாயிண்ட்ல போட்டு சுவிட்ச் ஆன் பண்ணி விட்டாலே உங்க வீடு ஃபுல்லா நல்ல ஒரு நறுமணம் கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த டிஃப்யூசர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த டிஃப்யூசரை இன்னைக்கே புக் பண்ணிக்கோங்க. இதோ உங்களுக்காக நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு ப்ராடக்டை தான் சிருஷ்டி ஒளியிலேருந்து அறிமுகப்படுத்த போறேன். அதுதான் இந்த மூட்டு வலி தைலம். முந்நூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த மூட்டு வலி தைலத்தை நீங்க வாங்கி உங்க மூட்டுகள்ல தடவும் போது, நம்ம வீட்டுல வயசானவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க, கண்டிப்பா மூட்டு வலி அப்படின்றது இருக்கும். ஸோ இதை நீங்க யூஸ் பண்ணும்போது முழுக்க முழுக்க மூலிகையால் ஆனது, எந்தவித கெமிக்கலும் இல்லாத இந்த மூட்டு வலி தைலத்தை உங்க ரெண்டு மூட்டுகள்லையும் அப்ளை பண்ணிட்டு நைட் நேரத்துல அப்ளை பண்ணிட்டு தூங்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அந்த மூட்டு வலியே இல்லாம பறந்துரும், அந்த வலியே காணாம போயிடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முந்நூறு ரூபாய் மதிப்புள்ள மூட்டு வலி தைலம் உங்களுக்கு வேணும்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. சிருஷ்டி ஒளி சார்பா நம்ம பார்க்க போற ரொம்ப முக்கியமான ப்ராடக்ட், பெண்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். இது ரெண்டும் தாங்க. நம்ம ஃபேஸ் வந்து நல்ல க்ளோனஸாக இருக்கணும், மங்கு மாசு மங்குலாம் நீங்கி நல்ல ஒரு பளபளப்பான ஸ்கின் டோன் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம் இல்லையா? ஸோ நீங்கள் இது ரெண்டு ப்ராடக்ட்டையும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஃபேஸில் க்ளோனஸ், நல்ல ஒரு ஒயிட்னிங் கொடுக்கும். இதை வந்து இரவு நேரத்தில் நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு படுத்துடணும். காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இந்த ப்ராடக்டை வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணீங்கன்னா நீங்கள் வேறு எந்த கெமிக்கலும் உங்கள் முகத்தில் பயன்படுத்தாமல் ரொம்ப அழகாக இந்த ரெண்டு ப்ராடக்ட் மட்டுமே, பவுடர் கூட போட வேண்டாம், இந்த ரெண்டு ப்ராடக்டை யூஸ் பண்ணுறதால மட்டுமே உங்கள் ஃபேஸ் நல்ல ஒரு க்ளோனஸ் கொடுக்கும். நல்ல முக ஈர்ப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நிச்சயமா ஏற்படும். இந்த ப்ராடக்ட் நானூற்றி தொண்ணூத்தொம்போது, இது ஐநூறு ரூபாய். இதை வாங்கி எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவில் நம்பர் இருக்கு, கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நமக்கு லக்க கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கல் தான் இந்த பைரைட் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல லக்க கொடுக்கும் இது. லக்கு வேணும் நம்ம லைஃப்ல அப்படின்னா இந்த ஸ்டோனை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இது பூஜை செய்யப்பட்ட கல். இதை எப்படி பயன்படுத்தணும்னா உங்களோட மணி பர்ஸ்ல வச்சுக்கலாம், ஹேண்ட்பேக்ல வச்சுக்கலாம். இல்ல பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இதுக்கு ஜாஸ்தி அப்படிங்கிறதால பணம் வைக்கக்கூடிய கல்லா பெட்டி, உங்க பீரோ அப்படி எல்லா இடத்துலயும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, ஏஞ்சல்ஸ்னுடைய நம்பர்ஸ் இருக்கிறதால நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஸ்டோனோட விலை வந்து நானூத்தி ஐம்பது ரூபாய். இந்த ஸ்டோன் உங்களுக்கு வேணும்னா, லக்கு வேணும்னா வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா இதை புக் பண்ணிக்கோங்க. குசா யந்திரம், செல்னைட் குசா யந்திரம் இது. இது எதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை இது எடுத்துரும். நம்ம கிட்ட இல்லைங்க, நம்ம போடுற நகைகள், பிரேஸ்லெட்ல இருக்கக்கூடிய அத்தனை தீய தன்மைகளையும் எடுத்துட்டு நல்ல ஒரு தன்மையை அது கொடுக்கும். கிளென்சிங் ஸ்டோன் அப்படின்னு இதை சொல்லலாம். இப்போ நீங்க ஒரு பிரேஸ்லெட் போட்டிருக்கீங்க, வெளியில ஏதோ ஒரு நல்லது கெட்டது எல்லா இடத்துக்கும் நம்ம போறோம். போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இரவு நேரத்துல இந்த கிளென்சிங் ஸ்டோன்ல வந்து அந்த பிரேஸ்லெட்டையோ இல்லை உங்க நகையோ கழட்டி வச்சுட்டீங்கன்னா மறுநாள் எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம அதை போடும் பொழுது நல்ல ஒரு தன்மை நிறைஞ்ச ஒரு பொருளா அந்த நமக்கு அந்த ப்ராடக்ட் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல தன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான ப்ராடக்ட் தான், கிளென்ஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் தான் இந்த குசா யந்திரம். இதனுடைய விலை ஆயிரம் ரூபாய். இந்த குசா யந்திரம் உங்க இல்லத்துக்கு வேணும்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.